அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர் கூறியுள்ளதாவது: மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா செட்டிகுளம் கால்வாய் பாலாஜி நகரில் ஓடையை சுத்தம் செய்து அளவை குறைத்து சாலை அமைக்கப் போவதாக மக்கள் மத்தியில் அச்சம் பரவி வருகிறது. ஏனென்றால் அந்த வாய்க்காலில்தான் திருப்பரங்குன்றம் தெப்பத்திற்கு தண்ணீர் செல்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தெப்பத்திற்கு தொடர்ந்து தண்ணீர் செல்வதற்கு வழிவகை ஏற்படுத்தி தரும்படி பொதுமக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் என அந்த அறிக்கையில் அவர் கூறியுள்ளார்.
பாருங்க, இன்னைக்கு நம்ம செட்டிகுளம் திருப்பரங்குன்றம் தாலுகா பக்கத்துல செட்டிகுளம்ன்ற இடத்துல இருக்கிறோம். இங்க ஒரு வாய்க்கால் ஓடுது பாருங்க. நிலையூர் கம்மாய்க்கு இந்த வாய்க்கால் ஓடுது. இந்த வாய்க்கால் வந்து இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் வரணும். இந்த வாய்க்கால் இந்த பக்கம் வரணும் பாருங்க. எல்லாம் தள்ளி வாங்க, தள்ளி காட்டுங்க பாருங்க. இதுல வாய்க்கால் வரணும். இது பொதுப்பணித்துறைய வாய்க்கால். இந்த வாய்க்காலை அடைச்சு இதுல ரோடு போடணும்னு சொல்லி இன்னைக்கு தீர்மானம் பண்ணிருக்காங்க செட்டிகுளத்துல. அதனால அந்த தெப்பக்குளம், திருப்பரங்குன்றம் தெப்பக்குளத்திற்கு இந்த வழியாகத்தான் தண்ணீர் போகிறது. ஆனால் இந்த பொதுப்பணித்துறையினர் இதுக்கு என்ன செய்ய போறாங்க, ரோடு போட போறாங்கன்னு சொல்லி மக்கள் மத்தியில பேசிக்கிறாங்க. ஆனால் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் கண்டிப்பாக அதுல ரோடு போடுவதற்கு அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா இது வாய்க்கா, இந்த வாய்க்கால் மூலமா திருப்பரங்குன்றம் தெப்பத்துக்கு தண்ணீர் போகிறது. அதனால் பொதுப்பணித்துறை இந்த ரோடோ எதுவும் போடுவதற்கு அலோவ் பண்ணக்கூடாது என்று நாங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து கண்டனத்தை பதிவு செய்கிறோம். செய்யக்கூடாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இப்ப பாருங்க, நான் அந்த செட்டி குளத்துல அந்த குளத்துடைய வழியை காமிச்சேன். அந்த குளத்தின் வழியாக, அந்த வாய்க்கால் வழியாக இந்த தெப்பத்திற்கு தான் தண்ணீர் வருகிறது. பாருங்க, தெப்பத்துல தண்ணியே இல்ல. அந்த பாதையை அடைச்சு தண்ணீர் வரவிடாமல் சில சமூக விரோதிகள் பிளாட் போட்டு கார்பரேஷனுக்கு இது என்ன, இது வந்து கவர்மெண்ட் ஓட கார்பரேஷனுக்கு தெரிஞ்சிச்சா தெரியலையா? கண்டிப்பாக இங்க பாருங்க, ஓடை எப்படி தெப்பத்தை தண்ணி வர வேண்டியது, எப்படி அந்த இதை அடைத்து வைத்தனாலதான் இங்க தண்ணி வரல. அதனால அந்த பகுதியிலிருந்து ஓடையை ஓபன் பண்ணி மாநகராட்சி நிர்வாகம் இதுக்கு பொதுப்பணித்துறை ஒத்துழைத்து இந்த தெப்பத்துக்கு தண்ணீரை விடும்படி இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் செய்ய தவறினால் நாங்கள் விவசாய சங்கம் எல்லாரும் சேர்ந்து குதித்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று நாங்கள் சொல்லுவோம். நல்லா பாருங்க, இந்த தெப்பம் எப்படிப்பட்ட தெப்பம், இங்க தண்ணியே இல்ல. அங்க அடைச்சனாலதான் இங்க தண்ணி இல்ல. ஆகவே தமிழக அரசு, மதுரை கலெக்டர் அவர்களே, தயவு கூர்ந்து இந்த தெப்ப குளத்தை பாருங்க. அங்க ஒரு சமூக விரோதிகள் அங்க ஒரு ரோடு போடணும்னு சொல்லி இந்த வர தண்ணி அடைக்கிறாங்க. இந்த தெப்பம் அதனால கெட்டு போகுது. மன்னர்கள் எதற்காக உருவாக்கினார்களோ அந்த மன்னர்களுடைய எண்ணங்கள், மன்னருடைய கனவுகள்ல இங்க இருக்க மாநகராட்சி நிர்வாகங்கள்லாம் மண்ணள்ளி போடுது, பொதுப்பணித்துறை மண்ணள்ளி போடுது. தயவு செய்து இது ஓபன் பண்ணும்படி, இதுக்கு தண்ணி திறந்து விடும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.